ரொம்ப நாளாக போஸ்ட்போன் பண்ணிகிட்டு இருந்த உடனே இந்த சண்டே கரெக்டாக எப்படி எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங் எல்லோரும் கிளம்பி போயாச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட மூணாவது முட்டைக்கு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் மந்த்லேருந்து பிளான் போட்டுட்ருக்கோம். கடைசி மார்ச்சில் வந்து தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோன்னே சொல்லலாம். இதுவுமே லாஸ்ட் மினிட்ல பிளான் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இழுத்து பிடிச்சி கொண்டு போயாச்சு. என்ன எனக்கு இதில் ஒரே ஒரு மைனஸ், அதாவது மிஸ்ஸிங்காக இருந்ததுன்னா அம்மா அப்பாவால் வர முடியலை. ஏன்னா ஆச்சி தவறுனால 1 இயர் கோயிலுக்கு வர முடியாதுல்ல, அதனால் அவங்க மட்டும் வரல. மற்றபடி ஃபங்க்ஷன்லாம் சூப்பராகவே போச்சு. பாப்பா வந்து இந்த இயர் முட்டைக்கு ரொம்பவே அழுதுட்டா. லாஸ்ட் இயர் கூட அவ அழலை, சிரிச்ச முகமாக போஸ் கொடுத்துட்டு இருந்தா. பட் இந்த இயர் ரொம்பவே அழுதுட்டாளா. அதை பார்த்து அவள் அக்காவுக்கு மனசு தாங்க முடியல. ரொம்ப விளையாட்டு காட்டிக்கிட்டே இருந்தா. இருந்தாலும் அவள் அழுகையை விடலை. தலை ஃபுல்லாக வேர்க்கூறாக இருந்ததுனால கத்தி படும்போது வலிச்சிருச்சு போல். பிள்ளை ரொம்பவே அழுதுருச்சு. சரி, மாரியம்மனுக்கு முடி கொடுத்தா ஏதாவது ஒன்று இருக்கும், ஒன்று சடையாக இருக்கும், இல்லை இந்த மாதிரி வேர்க்கூறு வரும்னு சொல்லிட்டு அம்மா ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஃபங்க்ஷனும் சூப்பராக முடிஞ்சது. இதுதான் பாப்பாவோட மொட்டை லுக்.